ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7054வது நிகழ்வு துவங்குறது திருக்குறள். திருக்குறள்ல வந்து நாம் 825வது திருக்குறளை நாம் சிந்திக்க 825வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். இந்த திருக்குறள் கூடா நட்பு என்ற அதிகாரத்தில் 5வது திருக்குறளாக வருகிறது. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள நம்முடைய வாழும் வரலாறு கோபாலையா அவர்களுக்கு வணக்கங்களை வரவேற்பை சொல்லி, இணைந்து கொண்டிருக்கக்கூடிய அழகராஜா ஐயா அவர்களுக்கும் வணக்கங்களை வரவேற்பை சொல்லி, இணைய இருக்கக்கூடிய இணையம் வழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்து இந்த நிகழ்வை துவக்குகிறோம். 5வது திருக்குறள் கூடா நட்பு. மனதின் அமையாதவரை எனை தோன்றும் சொல்லினால் தேறல் பாற்றன்று என்று பேசுகிறார். தேறல் பாற்று என்றால் நம்ம அத நமக்கு புரியல, ஆனா நம்ம புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறோம். அவர் சொல்லக்கூடிய சொல்லை நம்ம வந்து புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறோம் அப்படின்றதான் வருது. ஆனா இங்க என்ன பேசுறார் வள்ளுவர் அப்படின்னா, நண்பர்களுக்கு இடையே நண்பர்களாக ஒருவர் வருகிறார், ஆனா நம்ம மனதும் பொருந்தவில்லை. மனம் பொருந்தலைன்னா இவர் எப்பயுமே என்ன பண்றாரு, இப்ப நாங்களே என்ன பண்ணுவோம்னா, ஒருத்தர் வந்து வானத்தை நோக்கி பயணம் இருக்கும், ஒருத்தர் கடலை நோக்கிய பயணம் இருக்கும். அந்த மனத்தோட இது வந்து முழுக்க வேறுபட்டதாக இருக்கும். இவர்கள் எப்படி பொருந்தி நண்பர்களாக இருக்க முடியும்? ஒரே இலக்கோடு செல்பவர்கள், ஒரே மனநிலை உடையவர்கள் தானே நல்ல நண்பர்களாக இருக்க முடியும். இங்கே மனம் பொருந்தவில்லை என்றால், அதாவது மனம் பொருந்தவில்லை என்றால் நட்பு, வாழ்க்கை எதுவுமே நமக்கு சரி வராது. அதாவது நீங்க ஒரு குழுவா விளையாடுறாங்க அப்படின்னா அந்த குழுவுல இருக்கிறவங்களுக்கு அந்த மனம் பொருந்தணும். யார் எப்ப என்ன யோசிப்பாங்க. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு கால்பந்து ஆட்டத்துல ஒருத்தர் அடிக்கிறாருன்னா அவர் அடிக்கிறது இப்படித்தான் அடிக்க போகிறார், அடித்தார் இவர், இல்ல நான் இந்த பந்தை தூக்கி இவர்கிட்ட அடிக்கிறேன், அவர் அதை சரியா போட்டுருவார் அப்படின்னு ஒரு புரிதல் இருக்கணும். அந்த புரிதல் இல்லை அப்படின்னா அவங்க அந்த அணியில இருந்து பயன் இல்லை.
ஒரு விளையாட்டுக்கே இப்படி என்றால் வாழ்க்கை முழுக்க நட்பாக வரக்கூடியவர்களுக்கு வந்து மன பொருத்தம் என்பது ரொம்ப முக்கியம். இந்த மனம் பொருந்தவில்லை, அதாவது நான் இப்ப என்ன சொல்றது, ஒரு செயலை வந்து நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப வந்து ஒருத்தர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, திருவாசகத்தை பற்றி யோசித்து கொண்டிருக்கக்கூடிய திருவாசக இல்ல மாணிக்க வாசக நிலையிலிருந்து ஒன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு நண்பராக இருப்பவர் வேறு, அதுக்கு நேர் எதிர் திசையில செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு பேரும் நண்பர்களாக இருப்பது என்பது மிகவும் கடினமான ஒன்று. அப்புறம் இந்த மாதிரி இருக்கும்போது என்ன நடந்துரும் அப்படின்னா, அது அவர்களுக்குள்ளேயே ஒரு நல்ல ஒரு புரிதல் இல்லாம பேரளவில் நண்பர்களாக இருக்க முடியுமே தவிர உண்மையில நண்பர்களாக அவர்கள் இருக்க முடியுமா? ஆனா முடியாது. அதுதான் மனதின் அமையாதவரை எனை தோன்றும் எப்போதுமே சொல்லினால் தேரல் பாற்றன்று என்று பேசுகிறார். இப்ப இதுக்கு சரியான உதாரணம் வந்து காளிதாசருக்கு போயிடணும். காளிதாசர் என்ன பண்றாருன்னா, ஒரு கூமுட்டை, அதாவது ஒரு வடிகட்டின மக்கு. காளிதாசர் வரலாறு படிச்சவங்களுக்கு தெரியும். ஒரு ஆடு மாடு மேய்க்கக்கூடிய ஒருவன். இந்த இவன் அது காளிதாசர் அப்படின்றது வந்து பின்னாடி பெயர் மாற்றப்படுது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நபர் எப்படி பண்றாருன்னா, மரத்தோட கிளையில உட்கார்ந்துகிட்டு அந்த கிளையை வெட்டக்கூடிய மிகச்சிறந்த புத்திசாலி. அது போன்று, அதாவது எது எதனாலும் யோசிக்க முடியாத ஒரு புத்திசாலி. அதுக்கு முன்னாடி அப்படித்தான் அவர் இருக்கார். அப்ப அங்க பக்கத்து நாட்டுல ஒரு அரசி என்ன பண்றாங்க, ஒரு இளவரசிக்கு ஒரு அவங்க அறிவில் சிறந்தவர்கள். இந்த அறிவில் சிறந்தவர்களை வந்து என்ன சொல்றாங்க, யார் வாதத்துல வெற்றி பெறுகிறார்களோ அவர்களை நான் மணந்து கொள்கிறேன் அப்படின்னு அவங்க ஒரு சுயவர கடிதம் கொடுக்குறாங்க. அதாவது அறிவில் வாதத்தில் வெற்றி பெற வேண்டும். அப்படின்னா மல்யுத்தம் இந்த மாதிரி வெற்றி பெறாங்கன்னா வீரர்கள் வருவாங்க. இவங்கெல்லாம் பெரிய படித்தவர்கள், சான்றோர்கள் வருகிறார்கள், புலவர்கள் வருகிறார்கள், வெவ்வேறு நாட்டுல இருந்து வர. ஆனா அதே நேரத்துல அவங்களுடைய இன்னொரு குறிப்பு என்னன்னா, தோற்பவர்களுக்கு மொட்டை அடித்து கரும்புலி செம்புலி கொடுத்து கழுத மேல அனுப்பிடுவாங்க. இப்படி ஒரு அவமானம் பண்ணி அனுப்பிடுறது தான் அவங்களுடைய வழக்கம். மிகச்சிறந்த கல்வியில் சிறந்த இளவரசி, அவங்கள தோற்கடிக்கிறது அப்படின்றது யாராலையும் முடியல. வர்ற பெரிய பெரிய புலவர்கள் எல்லாம், பெரிய பெரிய அறிவாளிகள் எல்லாம், சான்றோர்கள் எல்லாம் தோத்து போயிடுறாங்க. தோத்து போக சரி, மிகப்பெரியவங்க எல்லாம் என்ன, இந்த அவமானம் தாங்காம சரி என்னையா இப்படி பண்ணிட்ட, உன்னை என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொல்லி ஒரு 5 பேர் சேர்றாங்க. அவங்க கிட்ட தோத்த ஒரு 5 பேர் சேர்ந்து இருக்கிறதுலயே உனக்கு வடிகட்டின முட்டாளா ஒருத்தனை நான் கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு போறாங்க. போய் தேடுறாங்க தேடுறாங்க, அங்க காளிதாசர் மாட்டுறார்.
காளிதாசர் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டாளே கிடையாது அப்படின்னு அவங்க நிறைய சோதனை வச்சு கண்டுபிடிச்சிடுறாங்க. சரி, காளிதாசர்ட்ட என்ன சொல்றாங்க, நீ வந்து அங்க வந்து பேச மட்டும் கூடாது, என்ன வேணா நீ செய்கை ஏதாவது பண்ணிக்கோ, என்ன பேச மட்டும் கூடாது, நான் சொல்றதை மட்டும் சொல்லினா ஒரு சாமியார் வேடம் அவருக்கு போட்டு இவங்க எல்லாம் சீடர்கள் வேடம் போட்டு அங்க கூட்டு போறாங்க. கூட்டு போய் இப்ப அரசு இளவரசியார் கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி கேட்கும் போது இவர் என்ன பண்றார், செய்கையில பதில் சொல்றார், அவங்களையும் செய்கையில கேள்வி கேட்கிறாங்க. இந்த கேள்விகள் கேட்க கேட்க கடைசியில அந்த கேள்விகளுக்கு இவர் கொடுக்கக்கூடிய செய்கைக்கெல்லாம் யார் பதில் சொல்றாங்க அப்படின்னா அந்த கூட இருந்த 5 பேர் அதை விளக்கி கூறுகிறார்கள். அவங்க சொல்லக்கூடிய இவர் 1 அப்படின்னு காமினா இவர் 2ன்னு காமிப்பார். 2ன்னு காமிச்சாருன்னா இவங்க சொல்றாங்க இறைவன் ஒருவன் தான், அவன் உருவில் இரவாக இருக்கிறான். அவங்க 3ன்னு காமிப்பாங்க, இவன் கையை தூக்கி குத்த போவார். அப்புறம் பஞ்சபூதங்கள் அனைத்தும் நமக்குள்ளேயே அடக்கம் அப்படின்ற மாதிரி நிறைய, அதாவது ஏன்னா அரசிட்ட தோத்தவங்க அரசு என்னென்ன கேள்வி கேட்பாங்க எல்லாமே தெரியும். அதுக்குண்டான பதிலாக இவர்கள் அதை தற்குறிப்பேற்ற அணியாக அதை சொல்லிட்டு கடைசியில அரசி தோல்வியை ஒற்றுக்கொண்டு காளிதாசரை மணம் முடிக்கிறார். எந்த காளிதாசரை? சுத்தமா அறிவே இல்லாத மக்கான வடிகட்டின முட்டாளாக இருக்கக்கூடிய காளிதாசர். மனம் முடிச்சு அவங்க தனியாக பேசும் முதல் இரவுல பேசும்போதுதான் தெரியுது இவர் இப்படிப்பட்ட இதுல இருக்காரு அப்படின்னு. அதாவது இங்க என்ன நடக்குது அப்படின்றதுதான் இங்க நம்ம பார்க்கணும். அந்த அதாவது நம்ம பின்னாடி அந்த கதைக்கு நம்ம வரல. அதாவது என்ன நடக்குதுன்னா அவர் சொல்லக்கூடிய அந்த சொல்லை புரிந்து கொள்ள முயற்சி செய்தார்கள். அதுதான், அவர் சொல்லவே இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது அந்த அம்மா ஒண்ணுன்னாங்க, இவர் என்ன நினைச்சாருன்னா அங்க உள்ள போகும்போது சொல்லுவார், அவர் கண்ணை குத்துறதா நினைச்சா நான் ரெண்டு கண்ணையும் புடுங்கிடுவேன்னு சொல்லி ரெண்டை காமிச்சாராம். இவங்க விரல் 3 காமிச்ச உடனே நீ 3 விரலை வச்சு அடிச்சேன்னா நான் கையை வச்சு குத்துவேன் அப்படின்னு இவர் நினைச்சு சொல்ல அவர்கள் அதை திரித்து ஆன்மீகத்தாக பேசிட்டாங்க. இங்கதான் மனம் பொருந்தாத இருவர்கள், அதாவது ரெண்டு பேருக்குமே மிகவும் கல்வியில் சிறந்த ஒரு இளவரசி, கல்வி என்றால் இல்ல, கல்வி என்றால் என்ன இல்லை, அவர் சிந்திக்கவே தெரியாத ஒரு காளிதாசர். இந்த ரெண்டு பேரு, இந்த ரெண்டு பேருடைய இப்ப என்ன ஆயிடுச்சு, இவருடைய சொல்லை இவர்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்தார்கள். இவர் பேசவே இல்லை, இந்த செய்கையை புரிந்து கொள்ள முயற்சி செய்தார்கள். அதனால் அவர்கள் தோற்றுப்போம். அதை பின்னாடி இருக்கவங்க திருச்சி சொல்ல அவங்களுக்கு வேண்டிய விடை கிடைத்ததால், தோத்து போனவங்களுக்கு அந்த விடை தெரியுன்றதுனால விடை கிடைத்ததால் அவங்க திருமணம் செய்து கொள்ள வேண்டியதாக போய்விட்டது. அதாவது இதனால் அவன் அதை செய்திருப்பானோ, இதனால் அது நடந்திருக்குமோ, இது இதனால் நடந்ததோ, அவன் இதைத்தான் நினைத்திருப்பானோ அப்படின்ற அந்த ஒவ்வொரு இந்த வார்த்தைக்கு பொருள் இதுவாகத்தான் இருக்கும். நம்ம திருக்குறளுக்கே விளக்கம் சொல்லும் போது வள்ளுவர் இதைத்தான் நினைத்து சொல்லி இருப்பார் அப்படின்னு நிறைய பேர் உரையாசிரியர்கள் இப்ப மகளிரை பொது மகளிர்னு எழுதுறாங்க. இப்ப பிரச்சனை என்ன ஆயிடுச்சு, திருவள்ளுவர் மகளிர் தான் சொன்னாரு, ஆனா உரை எழுதுறவங்களுக்கு இவ்வளவுதான் தெரியும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை இவர்கள் குறிப்பில ஏத்தி வேற ஒரு கருத்தை, அவர் சொன்ன கருத்தையே திரிச்சு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா வள்ளுவர் ஏன் இவ்வளவு தாழ்ந்து போய் பொதுமகளிரை பத்தி பேசிட்டாரு அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, வள்ளுவர் அதை சொல்லவே இல்லை, எங்கேயுமே அவர் அதை போடவே இல்லையே, இல்லையா? சோ அப்பனா என்ன நடந்து போச்சு அப்படின்னா, அந்த சொல்லை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து மனதில் பொருந்தாதவர்களோடு நட்பு பாராட்டுவது எப்போதும் கூடாது. அது நம்மளையே காயப்படுத்தணும் அப்படின்றதுதான் நம்மளை பல பிரச்சனைகள். ஏன்னா அவங்க அதை நினைக்கவே இல்லை. அவங்க எதையோ சொல்ல ஒவ்வொரு வார்த்தையும் அவர் அதை தான் சொல்லியிருப்பார் போல இருக்கு, அவர் எவ்வளவு பெரிய அறிவாளி, அவர் நம்ம நல்லதுக்கு தான். இந்த கமலஹாசனும் இந்த பயம் பயம்னு ஒரு இது வரும். அந்த மருத்துவராக நடித்த அந்த கதாபாத்திரம் என்ன பண்ணும்னா, கமலஹாசனுக்கு தீங்கு செய்து கொண்டே இருக்கும். ஆனா கமலஹாசன் அந்த கதாபாத்திரம் என்ன பண்ணும்னா, அதை நன்மையாக நினைத்து கொண்டே போகும். அந்த கதைக்காக கொண்டு போய். ஆனா ஒரு சூழ்நிலையில டைம் பாம்பை கட்டி விட்டுருவான் அந்த மருத்துவர். அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தவறான ஒருவனை நாம் நண்பனாக நினைத்து கொள்ளக்கூடிய நினைக்க வேண்டிய இடத்துக்கு நாம் தள்ளப்படுகிறோம். ஏன் அப்படின்னா, அந்த வார்த்தைகள்ல நாம் பொருளை தேடுவதால். இது பொருந்தாது. எல்லா இடத்துக்குமே வந்து நல்லதே நடந்துன்னு சொல்லுவோம். சில இடத்துல பெரிய தவறுகள் நடந்துரும். அப்படின்னா இந்த தவறுகளுக்கெல்லாம் எது காரணமாக அமைந்து விடுகிறதுனா இதுதான். இதுதான் கேரளால இன்னைக்கு போன ஒரு மாசத்துக்குள்ள நடந்த ஒரு பிரச்சனை. காதலன் காதலி நல்லா உருகி உருகி காதலிச்சாங்க. அந்த பெண்ணுக்கு இன்னும் நல்ல ஒரு வரன் வந்ததுனால் அந்த பெண் என்ன பண்ணிச்சு, காதலன்ட்ட சொன்னா ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்னு அவனுக்கு கசாயத்துல விஷம் கலந்து கொடுத்துருச்சு. அந்த பையன் பாவம் போ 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 துடி துடிச்சு எதையும் சாப்பிட முடியாம செத்து போயிட்டான். அந்த பொண்ணுக்கு இப்ப இதுவரை கொடுத்துட்டாங்க, மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. ஆனால் அது என்ன எதனால் அப்படின்னா, அந்த பொண்ணு அப்படி பண்ணாது, அது தகுதி, அதாவது மனம் பொருத்தம் இல்லைன்றது அந்த பையனுக்கு தெரியல. அவன் புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறான். அந்த பொண்ணை வந்து அவன் புரிஞ்சு கொள்ள செய்யறான். அதனால அந்த பையனோட வாழ்க்கை போய்விட்டது, உயிர் போய்விட்டது. அதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்று சொல்லி வள்ளுவர் இங்க சொல்லக்கூடிய நட்புக்கு மட்டும் அல்ல, இது எல்லா உறவுகளுக்கும் இது பொருந்தும் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல சுப்பிரமணியம் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் கவின்கலை வேந்தர் சிவத்தமிழ் செயலாளர் ஐயா சத்யா அவர்களுக்கும், இதில் இணைந்திருக்கின்ற நமது துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும், இதில் இணைந்திருக்கின்ற வாழும் வரலாறு கோபால் ஐயா அவர்களுக்கும், நிலவொளி வேந்தர் கலைராஜ ஐயா அவர்களுக்கும் மற்றும் பலருக்கும் என்னுடைய வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். மனம் என்ன பொருந்துகின்ற அவர்களோடு நட்பு கொள்ள வேண்டும், அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்து அதற்கு பிறகுதான் நட்பு கொள்ள வேண்டும் என்ற ஒரு நட்பின் இலக்கணத்தை சொல்லுகின்ற பொழுது மிக அழகாக பல கதைகளையும் சொல்லி அழகாக விளக்கியிருக்கிறீர்கள். ஒரு அரசியினுடைய கதையையும் காளிதாசனுடைய கதையும் சொன்னீர்கள். ஆண்களை அடிமைப்படுத்துவதாக நினைத்தது கூட ஒரு முன்னாடி குலேபகாவலின்னு ஒரு படம், பழைய காலத்து படம். அந்த படத்துல அந்த அரசி அப்படித்தான் போற ஆண்களை எல்லாம் அடிமையாக்கிறார். ஆனா முட்டாள் போக மாட்டாரு, கொஞ்சம் புத்திசாலி போய் அந்த அரசியவே அடிமையாக்கி திருமணம் செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த படத்துல வரும். இப்ப நிறைய அந்த கேரளாவோட நடந்த அந்த ஒரு செயலை செய்தியவும் நீங்க சொன்னீங்க. உண்மையிலேயே பொது மகளிரை வள்ளுவர் தவறாக சொன்னதாக பல பல உரையாசிரியர் எழுதியிருப்பதாகவும் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். வள்ளுவர் சொன்ன பொருள் வேறு என்பதையும் மிக தெளிவாக எடுத்துக்காட்டி, ஒரு நட்பு கொள்கிறவர் அவரை பற்றி மிக நன்றாக தெரிந்து அதற்கு பிறகு அவர்களோடு நட்பு கொள்வது சிறந்தது என்பதை அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறீர்கள் ஐயா. வாழ்த்துக்கள், நன்றி. அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை புரிந்து
நன்றிங்க. சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
செய்ய வேண்டும் என்பதை நட்பு கொள்ளுகின்றவர் நமக்கு என்ன செய்ய வேண்டும், அவர் எப்படி இருக்காரு, அவர் என்ன நினைக்கிறாரு என்பதையெல்லாம் தெரிந்து அதற்கு பிறகு அவர் நட்பு கொள்ள வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலை. அவர் சொல்றதெல்லாம் நம்ம சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு அவர் தப்பா சொல்லுவாரா, இல்லை வேற ஏதாவது சொல்லிடுவாரா, நமக்கு அவர் தீங்கு செய்வாரா என்பதையெல்லாம் நினைத்து நட்பு கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலைதான் அங்கே சொல்லப்பட்டிருப்பதாக நான் நினைக்கிறேன்.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்தது நம்முடைய கோபால் ஐயா அவர்கள். ஐயா வாங்க.
வணக்கம்யா, வணக்கம்யா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் இந்த இணைப்பை இணைந்து கருத்துரை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய பெருமைக்குரிய எங்களுடைய அன்பான வழிகாட்டி மதிப்புறு முனைவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், அடுத்து கருத்துரை நல்குவதற்கு தயார் நிலையில் இருக்கக்கூடிய எங்களுடைய அன்பு வழிகாட்டி மதிப்புறு முனைவர் அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும், மேலும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
வணக்கம்.
ஒவ்வொரு திருக்குறளையும் வாசிக்க வாசிக்க நம்ம எப்படி நடந்துக்கிறோம், ஏன் எல்லாரையும் இந்த வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி நம்ம நினைக்கணும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துவதற்கு இப்பொழுது வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா 825 வரைக்கும் வந்துட்டோம். ஆனா தொடர்ந்து இதை கவனித்துக் கொண்டிருக்கோம். ஒரு நாள் இரண்டு நாள் வேணா நம்ம விடுபட்டு போயிருக்கலாம், நான் என்னைய பொறுத்தவரை. அப்ப ஒவ்வொரு இதுலையும் இவ்வளவு தெளிவு கொடுக்கறதுக்கு அடிப்படை காரணம் என்ன? வாழ்க்கை என்பது சாதாரணமானது அல்ல. அதை நம்ம எல்லாருமே நன்றாக புரிந்து கொள்ளணும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், வந்தா வருது வராட்டி போயிட்டு போகுது அப்படின்னு சாதாரண நினைக்கிறோம். அப்படி அல்ல.
ஏன்னா எத்தனையோ பிறவிகள் இருக்கின்றன இந்த உலகத்துல. மனித பிறவிக்கு தான் சிரிக்க தெரியும், சிந்திக்க தெரியும். மற்ற பிறவிகளுக்கு சிரிப்பு என்பதுனா என்னன்னு தெரியாது, சிந்தனை ஆற்றலும் அற்றது. அப்ப நம்ம சிந்திக்கிறோமே, சிந்தித்ததனுடைய வழியாக பெரியோருடைய கருத்துக்களை வாசிக்கிற போது நாம் எந்த இடத்தில் நிற்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு குறளும் எடுத்து சொல்லுகிறது. அதுதான் இதுல மகிழ்ச்சியா இருக்கு. அந்த அடிப்படையில இன்றைக்கு மனத்தின் அமையாதவரை, மனத்தின் அமையாதவரை முடிஞ்சு போச்சு. மனதளவுல ஒன்றி போகாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தேரர் பாற்று அற்று அன்று, தேரர் பாற்று அன்று. இப்ப எனக்கெல்லாம் இதுல ரொம்ப அனுபவம் உண்டுங்க. எங்க வீட்டுல அடுத்த வீட்டுக்கு அடுத்து தெரு பின்ன கிழக்கு பக்கம், அதுக்கு அடுத்து வீடு இருக்கு. இப்ப அந்த வீட்டுல இருக்கக்கூடியவர் முல்லை கொண்டு வந்து இங்க போட்டு, எங்க வீட்டுக்கு பக்கத்துல போட்டு, அடுத்த தெருவுக்கு தாண்டி கொண்டு வந்து போட்டுட்டு சண்டை இழுக்கிறார். இந்த இடம் எனக்கு சொந்தம்னு சொல்லி வம்பு இழுக்கிறார். இது சாதாரணமா சிற்றூர்கள்ல நடக்கக்கூடிய ஒரு செயல்பாடு தான். ஆனால் அவரும் சும்மா இருக்காரு, நாங்களும் சும்மா இருக்கோம். இடையில வந்தவர் ஒருத்தர் எங்களுக்கும் பேசக்கூடியவர், அவருக்கும் பேசக்கூடிய. எங்க அப்பா சாப்பிட்டுட்டு 3 மணிக்கு அவங்க பணிக்கு போகணும், மதிய வேலைக்கு போகணும். கரெக்டா 2:15 போல வந்து, ஆனா என்னென்ன முள்ளு போட்டவர் அப்படியே கிடக்கு, நீங்க வாட்டுக்கு அவரை வந்து ஒண்ணும் என்னன்னு கேட்காம நீங்க வாட்டுக்கு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு விட்டாரு. இப்ப இவர் பாருங்க, முதல்ல மனசுல வேற எண்ணம், ஆனா பேசுறது வேற. இந்த சொல்ல கேட்ட உடனே எங்க அப்பா போய் அவரை சத்தம் போட்டு அவருடைய பேரை சொல்லி கூப்பிடுறாரு. அவர் அங்கிருந்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி எங்க அப்பா பேரை சொல்லி கேட்கிறார். என்ன போட்ட இத்தனை நாள் ஆச்சு, அதை எடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். எதுக்கு எடுக்கணும், இடம் ஏன் இடம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏயா தெருவை தாண்டி எப்படி இங்க வரும் இப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, பிரச்சனைக்குரிய நபர்கள். இந்த முதல்ல வந்து தூண்டி விட்டாரு பாருங்க ஒரு 2:15 போல. அவர் வந்து என்ன சொன்னாரு, அண்ணே பொறுங்கண்ணே, நான் தான் கேட்டு சொல்றேன்னு சொன்னேன் இல்லைண்ணே, அதுக்குள்ள நீங்க எதுக்கு சண்டை இழுக்கிறீங்க அப்படின்னு எங்க அப்பாவை கேட்கிறாரு. இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது, அன்னைக்கு என்னன்னு புரியல, ஆனா இன்றைக்கு நல்லா புரியுது. திருக்குறளை வாசிக்கிற போது புரியுது. நம்மளோட நட்பா இருக்காரு, ஆனா அவர் சொன்ன சொல்ல நம்பி போய் இறங்கி கடைசியில என்ன சிக்கலாச்சுன்னா, அன்றைக்கு வேலைக்கு போக முடியல எங்க அப்பா. நாங்க மதிய நேரம் திண்ணையில உட்காந்து, சிறிய வீடு, திண்ணையில உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்ப இந்த நிகழ்வு நடந்துச்சு. ஒரு நபருடைய செயல்பாடு பாருங்க எப்படி மாறிடுதுன்னு பாத்தீங்களா? ஏன்னா அவருக்கு மனதளவுல நம்மளுக்கு அவருக்கு உள்ள நெருக்கம் இல்லை. ஆனா அவர் சொல்ல நம்பி போனதுனால வந்த விளைவு என்ன ஆகி போச்சு, அன்றைக்கு வேலையை இழந்ததுதான் மிச்சம். ஒரு நாள் வேலை இழப்பு அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இந்த மொத்தமா ஒரு மாசம் கழிச்சு சம்பளம் வாங்குற போது ஒரு நாள் போல 4 நாள் சம்பளம் குறைஞ்சு போச்சுன்னு சொன்னா குடும்பம் நடத்துறது ரொம்ப சிரமம்.
அது முழு தொகை வந்துச்சுன்னு சொன்னாதான் அது எவ்வளவு சம்பளம் வரும்னு நினைக்கிறீங்க? 900 ரூபாய்க்குள்ள வரும். அந்த மாச செலவுகள் எல்லாம் சரி கட்டணும். அடுத்த மாசத்துக்கு உடனே போய் நோட் எடுத்துட்டு போய் மறுபடியும் பற்று வாங்கணும், கடன் வாங்கணும். இப்படிதான் நாங்க எங்க வாழ்க்கையில ரொம்ப அடிபட்டோம். 30 வயசு வரைக்கும் இவ்வளவுதான் சொல்ல முடியாது. ஆனா சுற்றி வர இருக்கக்கூடியவங்க கூட அதெல்லாம் செஞ்சாங்க. இப்ப இன்னைக்கு திருக்குறளை வாசிக்கிற போது ஆகா இப்படி எல்லாம் நடந்துச்சு ஐயா அப்படின்னு நினைக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல பயனுள்ள எடுத்துக்காட்டாக அமைந்தது. அந்த வெளியில மனதளவுல தொடர்பு இல்லாத ஒரு நபரை வந்து அவருடைய பேச்சை நம்பி இறங்குனோம்னா எத்தகைய சிக்கலுக்கு நாம் ஆட்படுவோம் என்பது என் வாழ்வில நேரடியாக நான் சின்ன பிள்ளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ரெண்டு பக்கம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், சத்தம் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். சாதாரண விஷயங்க. முதல்ல திறந்த வெளியா இருந்துச்சு, எல்லாரும் எங்க வீட்டு வழியா நடந்துகிட்டு இருந்தாங்க. இடத்த வாங்கின உடனே வேலி போட்டாங்க. அதனால் வந்த தொல்லை தான் இப்பொழுது. அருகில உயிருக்கு உயிரா பழகுனவருமே கடைசியில எங்களுக்கு மீது வெறுப்பு தன்மை அதிகமாக தீ கங்குகளை அள்ளி வீசுவது போல வீசினார். அவ்வளவு வீசினார். முதல்ல குளிர்ந்த தென்றலாக இருந்தவர் பின்பு தீ அள்ளி வீசினா கூட ஒரு இடத்துல பட்டுட்டு கீழே விழுந்துரும். ஆனால் அந்த கங்கு அள்ளி வீசினா எப்படி இருக்கும்? அப்படி வீசினார். இன்றைக்கு வரைக்கும் இருக்காங்க. ஆனா நம்ம போனா பார்த்தா என்ன என்னன்னு கேட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடுறோம். இது எனக்கு என்னமோ பொருத்தமா தோன்றியது. நம்முடைய நிறுவனர் ஐயா வந்து என்ன சொன்னாங்கன்னா, மனம் பொருந்தவில்லை என்றால் ரொம்ப பெரிய சொல்லாச்சு, வாழ்க்கை வீணாகி போய்விடும். இந்த காதலர்களை பற்றி திரைப்படங்கள்லையும் கவிதைகள்லையும் பல்வேறு எழுத்துக்கள்லையும் நிறைய சொல்றாங்க. நம்மளும் வாசிக்கிறோம். ஆனா முடிவெடுக்கிற போது அப்படி எடுக்கிறோமா அப்படின்னு கேட்டா இல்லை. ஏன்னா அந்த பருவம், அந்த வயது, ஒரு நிலையில ஒரு உண்மையான நிலை என்ன என்பதை அறிந்து கொள்ள முடியாத ஒரு சூழல். அதனால அன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவுக்கு அவங்க ஒத்து போயிடுறாங்க. பின் வாழ்க்கையில அவங்க படக்கூடிய சிரமத்தை பார்த்துக்கிறப்ப, ஆகா இது நம்ம வழியில திருமணம் முடிச்சிருந்தா 100 பவுன் நகை போட்டு இன்னைக்கு நம்மளுக்கு சொத்தெல்லாம் எழுதி வச்சு கொடுக்குற அளவுக்கு ஆள் இருக்காங்க, நம்ம விட்டுட்டோமே, சொந்த சொத்தெல்லாம் விட்டுட்டோமே, இப்படி போயிட்டோமே அப்படின்னு வருத்தம். இதனால வாழ்க்கையில பல்வேறு இடையூறுகள். வீட்டுக்குள்ள சோறு விரிசல் அடைஞ்சிச்சுன்னா மண் சிமெண்டை வச்சு பூசலாம். மனசு விரிசல் அடைஞ்சா எப்படி வந்து அதை பூச முடியும்? அடித்தளத்துல சிறிய ஒரு கீறல் விழுந்துச்சுன்னா போதும், அது பெரிய அளவுல பாதிப்பை உருவாக்கி. ஆகையால நம்ம சிறந்த நிலையிலே சிந்திப்போம், நல்ல நிலையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களும் அந்த நிலையிலே வளர வேண்டும் என்று நாம் சிந்திப்போம், அவர்களுக்கு வழிகாட்டுவோம் என்று சொல்லி இந்த நல்ல சிந்தனைகளுக்கெல்லாம் வழிகாட்டிய நம்முடைய நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மிக சிறப்புங்க ஐயா. ஐயா அவர்களுக்கு ஐயா அவருடைய வாழ்வியல் பற்றியும் சொன்னாங்க. ரொம்ப இருக்காங்க மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பதை சொல்லி ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி அடுத்தது அழகராஜ ஐயா அவர்கள் அழைக்கிறோம். நில ஒளி வேந்தர் வருகிறார், வருகிறார் வந்து.
வணக்கம் ஐயா, அனைவருக்கும் வணக்கம். 7054வது நிகழ்வாக 825 கடலுக்கும் வானத்துக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்கோ அதுபோல் மனித மனமும் பொருந்தாததாக இருக்கக்கூடியது இருக்கிறது. ஐயா ஒரு வார்த்தை சொன்னாரு, இது நட்புக்கும் மட்டுமல்ல எல்லா உறவுகளுக்கும் பொருந்தும் என்ற நிலையில் அந்த மனமும் செயலும் வேறுபட்டு இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. காளிதாசனுடைய முட்டாள்தனத்தையும் அந்த அரசி திருமணமான நிகழ்ச்சியையும் சொல்லும்போது எனக்கு அது பெர்னாட்ஷா தான் சொல்லுவார். பெர்னாட்ஷா அழகு கொஞ்சம் குறைவு. ஒரு பெண் அழகான பெண்ணை சொல்லும்போது என்னை மணந்து கொண்டால் அழகான குழந்தையும் உங்களை போன்ற அறிவுள்ள சேர்ந்து இருந்தால் இருக்கும்பார். உடனே அவர் மாற்றி சொல்வார். அது போன்று பொருத்தமாக இருக்கும். இதைத்தான் தொல்காப்பியரும் தலைவன் தலைவி என்ற நிலையில் ஒத்த நட்பு ஒத்த வயது, வயதும் பொருத்தமாக இருக்க வேண்டும், ஒத்த மனமும் ஒத்து இருக்க வேண்டும். அதுதான் இந்த குறளுக்கு ஒரு அடிநாதம். மனம் வேறு செயல் வேறாக இருக்கக்கூடாது. ஒத்த நட்பாக ஒத்த உறவாக இருந்தால் நல்லது. கூடா நட்பு என்பது அதுதான். அந்த குறளினுடைய அருமையான ஒரு இலக்கு இருக்க வேண்டும். அது குழுவாக இருந்தாலும் சரி, தனித்து இருந்தாலும் சரி, ஒத்த உணர்வோடு இருக்க வேண்டும் என்ற ஒரு அருமையான ஒரு குறளை எடுத்து சொல்லியிருக்கார்கள். வேறுபாடு இல்லாமல் நெருக்கமாக உணர்வு ஒன்றி இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த இதை. இல்லை என்றால் தவிர்த்து விட வேண்டும். அருமை ஐயா, வாய்ப்பு கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்கய்யா. அடுத்தது தீபா அவர்கள் கேட்டாங்களா? தீபா கேட்டீங்களா? சரி, மகிழ்ச்சி. அன்னை அவங்க கேட்கல நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி.